போராட்டங்கள் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த தேர்வு 149 ஜிஓவை நீக்குங்க, தேர்வுன்றதே வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு பல்வேறு தரப்பட்ட போராட்டங்கள் எல்லாமே தாண்டி இந்த UGTRB தேர்வை தற்சமயம் நடத்தியிருக்காங்க. ஸோ கடந்த 2014ஆம் ஆண்டுக்கு பிறகு நடத்தப்பட்ட UGTRB தேர்வு இதுதாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பணியிடங்களை அதிகரிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா கொஷின்ஸ் பேப்பருடைய டஃப்பை பொறுத்து தான் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சிஸ் UGTRB vacancies வந்து இந்த ஆண்டு அதிக அளவில் கொண்டு வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஆன்சர்ஸ் கீஸ் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பயன்படுத்தி செக் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கொஷின்ஸ்கள் மட்டும்தான் மாறுபடும். தமிழ், ஆங்கிலம் இரு மொழிகளில் செயல்படும் தமிழ் எழுத்துரு எது? TAE. ஆதமி என்ற தமிழ் குறியீட்டு மென்பொருளை உருவாக்கியவர் முனைவர் அருணாச்சலம். முதல் பக்கமே தலைமையகமாக அமைந்த இதழின் பெயர் இந்தியா. எனக்கு நகைச்சுவை உணர்வு இல்லாவிட்டால் நான் எப்பொழுதும் தற்கொலை செய்து கொண்டிருப்பேன். இது யாருடைய கூற்று? காந்தியடிகள். மொழி நடை தெளிவாக அமைவதற்கு பயன்படுத்த வேண்டிய வாக்கியங்கள் அமைப்பு உடன்பாட்டு வாக்கியம். உலக மொழிகள் அனைத்தையும் கணினியில் உள்ளடக்கும் எழுத்துரு எது? வானவில். நாடோடி இலக்கியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அன்னகாமு. தமிழில் முதல் முதலில் தாலாட்டு பாடலை பாடியவர் பெரியாழ்வார். தமிழ்நாட்டு நாடோடி கதைகள் என்னும் தொகுப்பினை தொகுத்தவர் யார்? அரு ராமநாதன். ஓகேங்களா? ஸோ வைய தமிழ்வென்று வானமின்றி வாழும் சொர்க்கம் வேறொன்று என்ற பாடல் வரிகள் எக்கவிதையில் இடம்பெற்றுள்ளது? மறுமொழி மான்மியம். ஓகேங்களா? ஸோ பிறந்து தாழ்வால் கற்றன் சிறந்தனன் செருகிக் கொண்டு நாள்தோறும் வளர்ப்பன நலங்கிளி. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதற்குண்டான ஆன்சர் கீஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை அப்படியே நீங்கள் உங்கள் ஆன்சர் கீஸோட செக் பண்ணி ஒப்பிட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எல்லாமே கிளியர் கட்டாக தெரிஞ்சுவிடும். ஓகேங்களா? ஸோ இந்த ஆன்சர் கீஸ் வந்து பார்த்திங்கன்னா 2லிருந்து ஒரு 5 மற்றும் மாறுதலுக்கு உட்பட்டது. ஸோ அதிகாரப்பூர்வ ஆன்சர் கீஸு கட் ஆஃப்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் உங்களுக்கு பிரத்யேகமாக வழங்கப்படும். ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்களில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு UGTRBயில் என்ன மதிப்பெண்களை எடுத்தால் உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்ற ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. ஸோ சுதந்திரத்தினை நான் வேண்டி தொழுவேன் எப்பொழுதும் என்று கூறியவர் வந்து பார்த்திங்கன்னா கவிமணி தேசிய விநாயகம். இருக்கும் வரை எல்லாம் கிடைக்கும் வரை இன்ப வானத்திலே அன்புக்கிளை தனிலே என்று கூறியவர் யார்? கண்ணதாசன்.
நாடசாரி ஓலைப்பட்டயம் எந்த விளையாட்டின் தோற்ற வளர்ச்சியை கூறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலாட்டம். உலக மொழிகள் எல்லாத்தையும் கணினியில் உண்டாக்கும் இது வானவில். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைப் ஆஃப் கொஷின்ஸும் ஒவ்வொரு மாதிரி தாங்க இருக்குது. ஸோ இந்த டைம் வந்து கொஷின்ஸ் எல்லாமே கொஞ்சம் கடினத்தன்மை வாய்ந்ததாக தான் இருக்குது. ஸோ இதோடைய ஆன்சர் கீஸ் எல்லாமே விரைவில் நாம் எதிர்பார்க்கலாம். ஸோ டிஆர்பியில் இந்த ஆண்டுடைய கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 90லேருந்து 110 மதிப்பெண்கள் எடுத்திருந்தாலே போதும். ஓகேங்களா? இந்த UGTRB பொறுத்த வரைக்கும் 90லேருந்து 110 மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் 100% உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு கம்பல்சரி இருக்கணுங்க. அந்த 30 மதிப்பெண்கள் கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் இதற்கு எலிஜிபிள். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உண்டான வெயிட்டேஜ் கொஞ்சம் கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தாங்க இந்த நியமன தேர்வு உங்களுக்கு பணி நியமனத்தை கொடுக்குமா கொடுக்காதான்றதை நம்ம எதிர்பார்க்கலாங்க. டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.